அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். பொதுவா நம்ம சேனல்ல வந்து அரசியல் விமர்சனங்கள், அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம வீடியோ போடுவோம். சில நேரங்களில் சில பொது விஷயங்களை எடுத்தும் நம்ம பேசுவோம். அந்த அடிப்படையில் பிக் பாஸ் குறித்து, முத்துக்குமரனை குறித்து நாம் பேச வேண்டிய அவசியம். ஏன்னா போன வாரம் முழுக்க பிக் பாஸ் நிகழ்ச்சி என்பது தமிழ்நாடு முழுக்க அதிக மக்களால் பார்க்கப்படுகிற ஒரு நிகழ்ச்சி. Muthukumaran ஒரு தவறை செய்து விட்டார், அதாவது போங்காட்டம் ஆடிட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த மேட்சையே நிறுத்தி இனிமேல் நாமினேஷன் பாஸ் கிடையாது, கேப்டன்ஷிப் டாஸ்கும் கிடையாது அப்படின்னு ரொம்ப கடும் கோபமாக பிக் பாஸ் வந்து ஒரு முடிவை எடுக்கிறாரு. Muthukumaran அவர்கள் வந்து சாரி சாரி அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்காரு. இங்கதான் Muthukumaran அவர்கள் பிக் பாஸை மட்டுமல்ல பிக் பாஸ் ஒட்டுமொத்த டீமையும் கடுப்பேத்திட்டாரு. கடுப்பேத்திட்டாரு மீன்ஸ் அவர், அதாவது பிக் பாஸ் என்பது ஒரு ஸ்கிரிப்ட், அது எல்லாருக்குமே தெரியும். அது உள்ள போயிட்டு வெளியில வரவங்க எல்லாம் சொல்ற விஷயம். ஆனால் அந்த ஸ்கிரிப்டையே உடைச்சு நான் எழுதுறேன்டா ஸ்கிரிப்ட், அந்த ஸ்கிரிப்டுக்கு நான் ஆடுற ஆட்டம், நீங்க எனக்கு ஸ்கிரிப்ட் எழுத வேணாம் அப்படி என்று பிக் பாஸ் டீமையே கதற விட்டிருக்கிறார் Muthukumaran. இதுதான் உண்மையான நிதர்சனமான சம்பவம். அது எப்படி நம்ம சொல்றோம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதற்கு ஒரு நியாயமான பதில் என்னன்னா, Muthukumaran பல விஷயங்கள் சொன்னாலும் Vijaysethupathi அவர்கள் கேட்கிற கேள்விக்கு நான் தான் தப்பு அப்படின்னு சொல்லி தன்னை வந்து தாழ்த்தி ஒப்புக்கொண்டாலும், ஆனால் Muthukumaran போட்ட பிளான் என்ன என்பது பிக் பாஸுக்கு தெரியும். Muthukumaran எதுக்காக இந்த பிளானை போட்டார் என்பது முத்துக்குமரனுக்கு தெரியும். இப்ப இந்த ரெண்டு பேருமே உண்மையை வெளியே சொல்ல முடியாது, சொல்லவும் மாட்டார்கள். ஆனால் ஆட்டம் சூடு வருகிறது. அப்படி என்ன சார் அந்த கேப்டன்ஷிப் டாஸ்கை விட்டு கொடுக்கறதால முத்துக்குமரனுக்கு என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் முத்துக்குமரனுக்கு இந்த நாமினேஷன் ஃப்ரீ, இப்ப கேப்டன் ஆகிவிட்டால் கேப்டனாக இருக்கிறவங்களை யாரும் நாமினேட் பண்ணக்கூடாது, அவர்களுக்கு வாக்கு எவ்வளவு வருது போகுது அப்படின்லாம் நமக்கு தெரியாது. ஆனா முத்துக்குமரனுடைய முழு எண்ணம் என்னன்னா, வாரம் முழுக்க விளையாட வேண்டும், நம்ம நாமினேஷன்ல இருக்கணும், மக்கள் எவ்வளவு வாக்கு போடுகிறார்கள், முத்துக்குமரனுக்கு வாக்கு போடுகிற பழக்கத்தை உருவாக்க வேண்டும். இது முத்துக்குமரனுடைய பக்கா பிளான். அது ஒரு நியாயமான விஷயம். ஏன்னா ஒரு ரெண்டு வாரம் ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கேப்டன்சி டாஸ்க்ல ஜெயிச்சுட்டா ரெண்டு வாரத்துக்கு மக்கள் முத்துக்குமரனை மறந்து விடுவார்கள். ஏன்னா அந்த ஓட்டு போடுற பழக்கம் இருக்காது. ஆக கடைசி கட்டத்தில் இருக்கும்போது கேப்டன் ஆகி நம்ம இங்க ஒண்ணும் கழட்ட போறது கிடையாது. கேப்டன் ஆனா இவனுங்களை மேய்க்கிறதுக்கே நமக்கு நேரம் சரியா இருக்கும், நம்முடைய திறமையை வெளிக்காட்ட நமக்கு நேரம் போதாது, இது ஆட வேண்டிய நேரம். ஆகவே இந்த கேப்டன் அதாவது இந்த கேப்டன்ஷிப் டாஸ்க்ல நம்ம ஜெயிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பவித்ராவுக்கு விட்டு கொடுத்தா என்ன, அது ஜெஃப்ரிக்கு விட்டு கொடுத்தா என்ன அப்படி என்பதுதான் முத்துக்குமரனுடைய முழு நோக்கம். இதுல இன்னொரு புரிதலும் இருக்கு. இப்ப பவித்ராவுடைய அந்த ஆடியன்ஸ், செட் ஆஃப் ஆடியன்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, முத்துக்குமரனுக்கும் வாக்களிப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆக Muthukumaran பிக் பாஸோட ரூல்ஸ் என்ன, உங்க புத்தியை யூஸ் பண்ணி விளையாடணும். Muthukumaran ரொம்ப சரியாக அவருடைய புத்தியை யூஸ் பண்ணி பயன்படுத்தி அந்த டாஸ்க்ல அந்த கேப்டன்சியை விட்டு கொடுக்கறதால நாமினேஷனுக்குள்ளேயும் போயிடுறாரு. ஓட்டு வந்து மக்கள் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதாவது நம்ம வார வாரம் பாக்குறோம், Muthukumaran நாமினேஷனுக்கு வரப்பெல்லாம் டாப்ல யாரு இருக்கா அண்ணா விஷயம் ஓட்டிங்ல பார்த்தா ஒன்றரை லட்சம் அந்த மாதிரி வாக்குகளை Muthukumaran வாங்கி கொண்டே இருக்கிறார்.
மக்கள் கிட்ட நல்ல பேரையும் அவன் சம்பாதிக்கிறான். இந்த மாதிரியான வெற்றியை தான் Muthukumaran விரும்புகிறார். ஆனால் பிக் பாஸ் டீம் இதை விரும்பவில்லை. அவனுங்க என்ன பண்ணுவானுங்கன்னா, மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒருத்தருக்கு கப்ப கொடுக்கணும்னு ஓட்ட போட்டா இவனுங்க வந்து இவனுங்க ஒரு முடிவை எடுத்து இவனுங்க ஒரு அரசியல் பண்ணி இவனுங்க தேவைப்பட்டவங்களுக்கு இவனுங்க கப்ப கொடுப்பானுங்க. ஆனால் அதற்கு இடம் கொடுக்காமல் தொடர்ந்து Muthukumaran நாமினேஷன்ல இருக்கும்போது ஃபைனல்ஸ் வரைக்கும் அப்ப தொடர்ச்சியா வாக்குகள் விழுந்துகிட்டே இருக்குல்ல. இப்ப மக்கள் வந்து கேள்வி கேட்பாங்கல்ல, ஏண்டா வாரம் வாரம் ஒன்றரை லட்சம் ஓட்டு ஒரு லட்சம் ஓட்டு வாங்குற Muthukumaran ஃபைனல்லையும் ஓட்டு வாங்கியிருப்பான்ல, அவனுக்கு ஏன்டா கப்பு கொடுக்கலன்னு தமிழக மக்கள் கேள்வி கேட்பார்கள். ஆக இது பிக் பாஸ் டீமுக்கு பிடிக்கவில்லை. ஆக அவன் எழுதுற ஸ்கிரிப்டுக்குள்ள Muthukumaran வரணும் அப்படி என்பது அவர்களுடைய எதிர்பார்ப்பு. ஆனா தலைவன் என்ன பண்ணிட்டானா, நான் எழுதுறேன்டா எனக்கு ஸ்கிரிப்ட், அதுக்குள்ள நீங்க வாங்க. இப்ப என்ன பண்ணீங்க, கேப்டன்சி டாஸ்க்ல வந்து இப்ப என்ன சொல்ல போறீங்க, Muthukumaran வரவே கூடாதா, விளையாடக்கூடாது, ஓகே நான் நாமினேஷன்ல போய்க்கிறேன். இப்ப நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடையாதுன்னு சொல்லிட்டீங்க, அது எதுக்கு தண்டமா? அதுவும் பார்ஷாலிட்டி பார்த்து தானே ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுத்துக்கிறான். Muthukumaran இந்த பத்து பதினோரு வாரமா இது வரைக்கும் வாங்கவே இல்லையே, அவனுக்கு அந்த பாஸ் தேவையே இல்லை. அதை கொடுத்தா என்ன கொடுக்கலாம் என்ன, முத்துக்குமரனுக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. ஆக இது எல்லாவற்றையும் போட்டு Muthukumaran பக்காவா ஒரு பிளான் போட்டு அவருடைய அரசியலை உள்ள காட்டிட்டாரு. இது பிக் பாஸ் டீமுக்கு பிடிக்கல. பிக் பாஸை விட்டு ரொம்ப கடுமையா பேச சொன்னானுங்க, சென்டிமெண்டா பேசி பார்த்தானுங்க. ரைட், ஓகே, முத்துக்குமரனும் அவர் கேம் ஆட ஆரம்பிச்சாரு. Sorry Bigg Boss, sorry Bigg Boss, sorry Bigg Boss. Vijaysethupathi அவர்கள் வந்து கேள்வி கேட்க போறாரு, அதற்கு ஒரு பதில் முத்து Muthukumaran கிட்ட இல்லாமலா போகும், அவர் சொல்ல போறாரு, என்ன திட்ட போறீங்க அவ்வளவுதானடா, திட்டிட்டு போங்க. அதுவும் முத்துக்குமரனுக்கு பிளஸ் தான். Muthukumaran விட்டு கொடுக்கறது அவனுடைய விருப்பம். பத்து வாரமா என்ன புடிங்கிட்டா இருந்தது இந்த பிக் பாஸ் டீம். ஒவ்வொரு தடவையும் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் தப்பானவன் கைக்கு தான் போகுது. என்ன மெஜாரிட்டி யாரு யாரு பிடிக்குதோ அவனுக்கு தான் போய் சேருது. இது எல்லாமே பிக் பாஸ்க்கு தெரியுது. ஒரு முறை கூட கேட்கல. கடைசி நேரத்துல பிக் பாஸ் டீம் வந்து ஒரு முடிவு பண்றாங்க, Muthukumaran ஆஃப் பண்ணணும், அவன் ஒவ்வொரு தடவையும் நாமினேஷனுக்குள்ள வந்தானா வாக்குகள் விழுந்துகிட்டே இருக்கு, அதனால இது வந்து பிரச்சனையில முடியும். நம்ம ஜாக்லின் இல்ல வேற யாராச்சும் இந்த அருணை வந்து எடுத்துன்னு வரலாம்னு பார்த்தா அது டப்பாவிலே தகர டப்பாவா மாறிடுச்சு. Vijaysethupathi அவர்களும் அருணை ஏற்றுக்கொள்ள மாட்டார், முத்துக்குமரனுக்கு Vijaysethupathi அவர்கள் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்க மாட்டார். இப்படி பல பிரச்சனைகள் அவனுக்குள்ளே இருக்கும் போது என்னடா அவன் கேப்டன்சி டாஸ்கையும் விட்டுட்டு இப்ப திருப்பி வந்து இந்த ரெண்டு ஸ்டாண்ட் எடுக்கிறான். பவித்ராவுக்கு விட்டு கொடுத்துட்டேன் அப்படி என்கிற ஒரு நல்ல மனிதன் அப்படிங்கிற ஒரு இமேஜும் நாமினேஷனுக்கும் போயிடுவான். நாமினேஷனுக்கு போயிட்டு திருப்பியும் ஓட்டு வாங்குவான். அவன் வாக்குகள் வாங்கிக்கிட்டே இருப்பான். அப்ப இவனை எப்படிதான் நம்ம அடக்கிறது? சரி, ரொம்ப காட்டமா ஒரு முறை சொல்லி பார்ப்போம். அப்பயும் Muthukumaran அடங்கல. நீ என்ன சொன்ன? முடியாது. என்ன நான் என்ன சொல்றேன்? சாரி கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், சாரி கேட்டுக்கிட்டே இருக்கு, சாரி கேட்டுக்கிட்டே இருக்க. மக்கள் பாக்குறாங்க. பார்த்துட்டு என்ன நடக்குது? ஒரு புள்ள இப்படி கதறானே, ஏன் இந்த பிக் பாஸ் டீமுக்கு மனசாட்சியே இல்லையா? இது போல தவறுகள் இதுக்கு முன்னாடி நடக்கலையா? ஏன் இப்ப என்ன ஆச்சு? எதுக்காக இவ்வளவு காட்டமான முடிவு எடுக்கிறீங்க? Muthukumaran என்றால் உங்களுக்கு அப்படி ஒரு இலக்காரமா? அப்படி என்று ஒரு தமிழனை தமிழனை வந்து நீ இப்படி வந்து வச்சு செய்தால் தமிழ்நாட்டு மக்கள் எப்படி வாக்களிப்பார்கள் அப்படின்ட்டு ஒன்றரை லட்சம் ஓட்டுன்றது மூணு லட்சமா மாறும். இதுதான் முத்துக்குமரனுடைய அரசியல். இதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் பிக் பாஸ் டீம் கதறான். என்ன பண்றதுன்னு இப்ப அவனுக்கு தெரியல. வேற வழியில ராஜா, கப்ப நீயா Muthukumaran கிட்ட கொடுத்துடணும்.
அப்படி இல்ல நீ கொடுக்கல ரன்னர் அப்படின்னு சொன்னாலும் Muthukumaran தான் தமிழகத்தின் செல்ல பிள்ளை, Muthukumaran தான் நல்ல விளையாடினா, Muthukumaran தான் இந்த போட்டியில் சிறந்த ஒரு வீரன் அப்படி என்று தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்களே சொல்ற மாதிரி ஆயிடும். அப்போ உங்க டீம் அத பிக் பாஸ்க்கு தான் அது ஒரு பேக் ஃபயர் ஆகும். ஆக அவன் எழுதின ஸ்கிரிப்டுக்கு இவன் அடிக்காம Muthukumaran எழுதிய ஸ்கிரிப்டுக்கு பிக் பாஸ் டீமையே கதற விட்டுருந்தான். ஆக தமிழன் சிந்தித்தால் அந்த சிந்தனை எப்படி இருக்கும் என்பதை ரொம்ப தெளிவா அழகா நேர்த்தியா Muthukumaran செய்திருக்கிறார். Muthukumaran செய்தது எந்த தவறும் இல்லை. ஆமா விட்டு கொடுத்தேன், இப்ப என்ன பதிக்கு பத்து வாரமா எல்லாம் சொன்னான்ல, இப்ப என்ன எலிமினேட் பண்ண போறியா? பண்ணிட்டு போ, வெளில போற, எனக்கு வாக்கு வரல, என்ன எலிமினேட் பண்றியா? பண்ண முடியாது உன்னால, ஏன்னா எனக்கு ஓட்டு போடுறாங்க. அன்அபிஷியலே ஒன்றரை லட்சம் ஓட்டு விழுதுன்னா அப்ப அபிஷியல் எவ்வளவு ஓட்டு விழும்? இந்த கேள்விகளை எழுப்புகிறான் ஒருத்தன் உள்ள உட்காந்துக்கிட்டு. சார், பிக் பாஸ் எப்பவுமே அவங்க ஒரு முடிவெடுத்து அவன் மக்களை மதிக்காமல் மக்களுடைய அந்த மனநிலையை ஏற்றுக்கொள்ளாமல் பல முடிவுகளை எடுப்பவர்கள் தான் இந்த பிக் பாஸ் டீம். இதெல்லாம் வெளியில இருந்து பார்த்துட்டு போன Muthukumaran தெரியாதா இதை எப்படி விளையாடணும்னு சொல்லி பத்தாவது வாரத்துல பிக் பாஸ் டீமுக்கு தலைவலியை கொடுத்து விட்டு தனக்கு தலைவலி வந்தது போல் Muthukumaran நடிக்கிறார். ஒத்துக்கிறார். அந்த சாரி கேட்கறதெல்லாம் நடிக்கிறார் சொல்றீங்களா? உண்மையிலே நடிக்கிறான். இப்ப என்ன இப்போ பிக் பாஸ்ல நடிக்கிறவனுக்கு தானே கொடுக்குறீங்க கப்பு, அப்ப நல்லா நடிக்கிறான், கப்பை கொடுங்க. பிக் பாஸ் சரியான ஒரு போட்டியாளரை உள்ள எடுத்துட்டு போயிருக்கீங்க. என்னன்னா உள்ள இருக்கிற கண்டஸ்ட் கூட விளையாட சொன்னா அவன் பிக் பாஸ் கூட விளையாடுறான் பாத்தியா, அப்ப அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருப்பான். முத்துக்குமரனுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி வாகை சூடுவதற்கு எல்லா விதமான கதவுகளும் திறந்திருக்கிறது. அதை மூடுவதற்கு பிக் பாஸ் டீம் முயற்சி செய்கிறது. நீ அதை எப்படி மூடிடும் நானும் பாக்குறேன் அப்படின்ட்டு ஒத்த ஆள் உள்ள உட்காந்துக்கிட்டு எல்லா விஷயத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கான் Muthukumaran அப்படி என்பதில் ஒரு தமிழன் என்பதில் ரொம்ப பெருமையா தான் இருக்கு. கப்பை யாருக்குன்னா கொடுத்துட்டு போங்க, இந்த விஷயத்த சொல்லணும் அப்படி என்பது மட்டும்தான். ஏன்னா முத்துக்குமரனுக்கு வந்து ஒரே நோக்கம், நாமினேஷன்ல நான் இருந்துகிட்டே இருக்கணும், மக்கள் எனக்கு ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்கணும், என்னை மறக்கவே கூடாது. இதுதான் அவருடைய ஒரே நோக்கம், ஒரே குறிக்கோள். அப்படி ஓட்டு போட்டுக்கிட்டே இருந்தா கப்பு அது மட்டும் என் கைக்கு வரும் அப்படி என்பதுதான் முத்துக்குமரனின் உண்மையான பதில். இதை நீ எப்படி எப்படி மாத்தி மாத்தி கேட்டாலும் Muthukumaran சொல்ல போறதில்லை. ஆக இது பிக் பாஸ் டீமுக்கு தெரியும். தெரிஞ்சும் உங்க ஸ்கிரிப்டுக்கு நீங்க என்ன பண்ணாலும் அவன் ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி உங்க கையில கொடுக்குறான் அப்படி என்பது மட்டும் ரொம்ப அழகா தெரியுது என்பதை கூறிக்கொண்டு, இதுவும் ஒரு அரசியல். ஆகவே தான் இதை எடுத்து நான் வந்து பேசணும் அப்படின்ற ஒரு முனைப்புக்கு வந்தேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நான் உங்கள் கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.